இணை நிலை காணா ஆசிதனை வழங்கும் சித்தனே வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன். வாசி பெருநாள் ஆசிதனை வழங்கும் நிலையது உயர்ந்து நிற்கின்ற அற்புத வேலைதனில் அருள்வேல் பகிர்வினுடைய நிலையது அதன் ஆற்றலை துவங்கிவிட்ட அற்புத இறுதி திதி நடக்கின்ற ஏற்றமிகு நிலையாய் நடைபெறும் வாசி பெருநாள் பூஜையாக அகத்தியன் யாம் இதனை ஏற்று தேவர்களும் முப்பத்து முக்கோடி நிலை கொண்டோர்களெல்லாம் உயர் நிலை கொண்ட ஆசியாக நழுவி விழுகின்ற மலர் மாலைதனை அகத்தியன் யாம் ஏன் சித்தன் ஆசிகளது வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலை கொண்ட இறுதி திதியாக சஷ்டி பெருநாள் திதி நோக்கிய அற்புத விழா இவ்விழா காண்கின்ற அற்புத நிலைதனில் அருள்வேல் பகிர்வினுடைய ஆற்றலது காணும் இறுதி திதி என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பாக நடைபெறுகின்ற அருள் பூஜை அது ஏற்றமிகு நிலையாய் சூட்சமமாய் பாதாள கங்கா நதி நீரில் நடைபெறுகின்ற அற்புத பூஜை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்ன தவம் கண்டோம், என்ன வரம் பெற்றோம், சித்தனையே வரமாக சித்தனையே தவமாக பெற்றோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமிகு நிலையான உயர் தவம் காணும் அற்புத சீடர்களே, உங்களது தவம் சிறக்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்வேல் பகிர்விலிருந்து ஒவ்வொரு சீடனது நாவிலிருந்து இறை சூட்சம நூலின் வார்த்தைகள் தான் முதலில் வெளிவரும் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தி பெருமான் வேற மாலை இருக்கா?
ரோஸ் கட்டுறாங்க.
கட்டி வச்சுட்டாங்க.
கட்டிட்டாங்களா பாருங்க.
ரோஸ் மாலை கட்டிட்டீரா?
துணையிருக்கும் தென்னக சபைதனை காணும் நிலையில் தென்னாடுடைய சிவனுக்குள் இருக்கும் அற்புதமான ஆற்றலது எந்நாட்டவர்க்கும் அருள்பாலிக்கின்ற நிலை போல் எம் சபையில் இருக்கும் சித்தனது ஆற்றல் ஈரேழு 14 லோகமெங்கும் ஆற்றலை பகிர்ந்தளிக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. பேராற்றலை போற்றி பெரும் கருணை வடிவமே போற்றி அகத்தியர்.
ருத்ராட்ச நிலைகளின் மேல்தான் சபை அமைந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
பொழிகின்ற ஒவ்வொரு துளியும், பொழிகின்ற ஒவ்வொரு துளியும்
எதுக்கு? அகத்தியர், இந்த அகத்தியர் தேடுதல் அகத்தியர்.
ருத்ராட்ச நிலைகளாக அது உருப்பெற்று நீர் நிலைகளெல்லாம் ருத்ராட்ச நீர்நிலைகளின் வடிவமாக மாற்றம் பெறுகின்றன. அதன் மேல்தான் ஆற்றல் கொண்ட சபை அமைந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்கின்ற நந்தி தேவனுடைய அற்புதமான ஆசி அவரவர்களுடைய சரீரத்திற்குள் புகுந்து அருள் நிலையாக பிரவேசிக்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சூட்சம நூலினுடைய ஆற்றலை கண்ட சீடர்கள், அச்சூட்சம நூலினை சுமக்கும் சீடர்கள் யாவரும் சித்தனை சுமக்கின்ற நிலையாக வலம் வருகின்ற பொழுது ஆதி இறை நூலினுடைய அற்புதமான வடிவம் வெளிவரும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. போ, எவ்வளோ கட்டியிருக்கியா? கேட்காதியா?
இந்த அரளி மாலை கொடுக்கட்டும்.
அகத்திய பெருமான் கேட்காது, சீக்கிரம் பண்ணாது.
அவர் எப்பவும் ரோஜா மாலை ரெண்டாவது கட்டிடுவார். இன்னைக்கு என்ன இல்லை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. கெட்டி கொடுங்க, கெட்டி இப்படி நார் வந்து கொஞ்சம் நீளமாக வச்சு கட்டிக்கோங்க. நார் நீளமாக வச்சு, நார் நீளமாக வச்சு கட்டிக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக. சித்தர்களும் தேவர்களும் இப்படி நினைச்சாங்கல்ல, உங்களுக்கு தெரியாது, இங்கே உள்ளவங்களுக்குலாம் தெரியும். கடவுள் வந்து சேவை பண்ணக்கூடிய ஒரே சபை தான். இப்போ அகத்தியர் சேவை பண்ணதாரில் அதே மாதிரி சிவபெருமான் சேவை பண்ணுவார். எல்லா கணங்களும் வந்து சேவை பண்ணதுக்கு ஒரு உலக 7 14 லோகங்கள்லையும் எங்கே அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னா எங்கேயும் கிடையாது. உட்காந்துக்கோங்க, நீங்கள் உட்காந்துக்கோங்க.
உங்களுக்கு இன்னும் என்ன பூஜையெல்லாம் நீங்கள் இன்னமும் சஷ்டி பூஜை தான் பார்க்க முடியும். அதனால தான் நாங்கள் வந்து எப்பவும் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ரொம்ப தண்ணியாக இருக்கா?
புதுசு புதுசாக ஆளுக்கு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வாரம் நீங்கள் தான் வந்திருக்கீங்க. நீங்கள் ஒரு கூட ஒரு ஆள் வந்துருக்காரு, இவர் வந்துருக்காரு.
மொத்தமாக வச்சுதாங்க மேடம்.
உட்காந்துக்கோங்க நீங்கள்.